குளிர்காலத்துல நன்மை பயக்கும் சில காய்கறிகளில் நூற்கோலும் ஒன்றாகும். இதில் அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. நூற்கோல் வேரில் உணவை சேர்க்கும் காய்கறி வகையைச் சேர்ந்தது. இது குறைந்த அளவே கலோரியை கொண்டுள்ளது. மேலும் இது விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றிகளின் களஞ்சியமாக இருக்கிறது. இதில் வேர் மற்றும் இலை இரண்டையுமே நீங்கள் உணவாக பயன்படுத்தலாம். இவை இரண்டுமே உண்ணக்கூடிய உணவாக உள்ளன. உங்கள் எடையை குறைக்க இதை தினமும் சூப் செய்து குடிக்கலாம். நம்மள நிறைய பேரு நூற்கோலை அவ்வளவாக விரும்புறதே கிடையாது. ஆனா அதன் ஊட்டச்சத்து நன்மைகளை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நூற்கோல் அப்படின்ற காயை நாம தவிர்க்கவே மாட்டோம். ஏன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகளை செய்யுது. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம இன்னைக்கு நூற்கோல் காய்கறியோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். 100 கிராம் முதல் 125 கிராம் நூற்கோலில் 28 முதல் 30 கலோரிகளையும் 20 கிராம் நார்ச்சத்தையும் கொண்டுள்ளது. இது தவிர செம்பு, manganese, potassium, calcium, vitamin K, B complex விட்டமின்கள், விட்டமின் சி, கரோட்டினாய்டுகள் மற்றும் வேதியியல் கலவைகள் ஆகியவற்றின் மூலங்களாக நூற்கோல் உள்ளது. இவை அனைத்துமே நமது உடலுக்கு நன்மையை விளைவிக்கின்றன. நூற்கோல் உங்களின் சருமத்திற்கு மிகவும் நல்லது. குளிர்காலம் உங்கள் சருமத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. மேலும் நமது தோல் வறண்டும் தொல்லை தரும் வகையிலும் இருக்கும். குளிர்காலத்தில் தோள்களின் சுருக்கங்கள் மற்றும் கோடுகள் உருவாகின்றன. ஆனால் நீங்கள் நூற்கோலை உண்டு வந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. மேலும் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தவும் உதவுகிறது. நூற்கோலில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. மேலும் இது நோய்களை தடுக்கவும் உதவுகின்றன. உடல் எடை கட்டுப்பாடு. நூற்கோலில் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் லிப்பிடுகள் உள்ளன. அவை உங்கள் உடலில் தேவையற்ற கொழுப்பு சேர்வதை தடுக்கின்றன. மேலும் இவை இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றன. கூடுதலாக இவை குறைந்த கலோரி கொண்ட உணவாகும். எனவே உடல் எடையை குறைக்க உங்கள் உணவு முறைகளில் தாராளமாக நூற்கோலையும் சேர்த்து கொள்ளலாம்.
கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நாம் உண்ணும் உணவானது ஏதோ ஒரு வகையில் கல்லீரலை பாதிக்கிறது. ஆனால் நூல்கோல் அப்படி செய்வதில்லை. அது கல்லீரலுக்கு நன்மையை செய்கிறது. இது கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது கல்லீரலில் உள்ள ஃபைப்ரோஜெனஸ் என்னும் திசுக்களை பாதுகாக்கிறது. இதன் மூலம் கல்லீரல் மேலும் வலுவாக்குகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இதய நோய் என்பது பாலினத்தை வைத்தோ அல்லது இத்தனை வயதிற்கு மேற்பட்டவர்களுக்குத்தான் வரும் என்றோ எந்த விதிமுறையும் இல்லை. இப்போதைய காலகட்டத்திற்கு இதய நோய் ஒரு சாதாரணமாக விஷயமாக உள்ளது. ஆனால் நீங்கள் குளிர்காலத்தில் நூல்கோல் சாப்பிடுவதன் மூலம் அது உங்கள் இதயத்தை பாதுகாக்கிறது. மேலும் இது பெரும் தமனியில் ஏற்படும் தடிப்பு தோல் அலர்ஜியை தடுக்கிறது. தடிப்பு தோல் அலர்ஜி என்பது தமனி சுவரில் கொழுப்பால் உருவாகும் அடுக்கு ஆகும். புற்றுநோய் அபாயத்தை குறைக்க நூற்கோல் போன்ற வேர் காய்கறிகளில் அதிக அளவு சல்போராபேன் உள்ளது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவுகிறது. மேலும் புற்றுநோயின் அபாயத்தை இது குறைக்கிறது. குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. நமது உடலில் உணவை ஆற்றலாக மாற்றும் செரிமான பகுதியின் முக்கிய உறுப்பு தான் குடல் பகுதி. இதனால் குடலுக்கு நிறைய கவனிப்புகள் தேவைப்படுகிறது. நூல்கோல் உண்மையில் உங்கள் குடலின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இவை குடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் திறன் கொண்டவை. மேலும் நீங்கள் நூற்கோலை சாப்பிட்டால் அது உங்கள் உடலில் அமிலத்தன்மையை குறைக்கிறது. இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. நூற்கோலில் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதனால் இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இதனால் இது இரத்த அழுத்தம் குறைவாக உள்ளவர்களுக்கு உகந்த உணவு இல்லை. எந்த உணவையும் அளவாக எடுத்துக்கொள்வது நல்லது. நூற்கோல் உடலுக்கு நன்மை பயக்கும் என்பதனால் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டாம். மற்ற காய்கறிகளை சேர்த்து கொள்ளும் அளவே இதையும் சேர்த்து கொண்டால் போதுமானது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.